1911ஆம் ஆண்டு தான் முதல் முதல்ல பாகிஸ்தான் பகுதியில் இருக்கிற புக்தி மலையிலிருந்து Paraceratherium புதைப்படிவங்களை கண்டுபிடிச்சாங்க. பிரித்தானிய அறிஞர் கிளைவ் ஃபாஸ்டர் கூப்பர் தலைமையில் நடந்த இந்த ஆய்வில் தான் முதல் முதல்ல இதை கண்டுபிடிச்சாங்க. இதுக்கப்புறம் அமெரிக்க அறிஞர் Henry Fairfield Osborn, Roy Chapman Andrews, இந்திய புவியியல் ஆய்வு மையம் சார்பா கிரிகோரி எஃபிமோவிச் பில்கிரிம், ரஷ்யாவின் அலெக்சாண்டர் ரெஷிட்டோவ், மேலும் Donald Prothero, Leonard Radinsky, Otto Falkenbach போன்ற அமெரிக்க அறிஞர்களும் Paraceratherium பற்றி பல ஆய்வுகள் செஞ்சிருக்காங்க. Paraceratherium தனியாக வாழ்ந்ததா இல்லை கூட்டமாக வாழ்ந்ததாங்கிறதுக்கு விஞ்ஞானிகளுக்கு உறுதியான பதில் தெரியலைங்க. ஆனால் நவீன கால காண்டாமிருகம் போல இதுவும் ஒரு தனி விலங்காவே திரிஞ்சிருக்கும்னு பல அறிஞர்களும் நம்புறாங்க. பெரிய மாமிச பாலூட்டிகளை தவிர வேறு எந்த இயற்கை அபாயங்களும் இல்லாத காலத்துல Paraceratherium இந்த பூமியை ஆண்டிருக்குன்னே சொல்லலாங்க. இருந்தாலும் இளம் பரசரத்தெரியத்துக்கு ராட்சச முதலைகள் மற்றும் ஆதிகால ஹைனா போன்ற உயிரினத்தால அச்சுறுத்தல்கள் இருந்திருக்கு. சரி, இப்படிப்பட்ட போட்டியே இல்லாம ஒரு காலத்துல உலகத்தை ஆண்ட இந்த Paraceratherium எப்படி அழிஞ்சிருக்கும்? இதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருக்கு. ஒன்று, காலநிலை மாற்றம். காடுகள் வறண்டு புல்வெளியா மாறிடுச்சு. இதற்கான உணவு குறைஞ்சிருச்சு. ரெண்டாவது காரணம் போட்டி. பிற்காலத்துல புரோபோசிட்டியான்ஸ்னு அழைக்கப்படுற இன்றைய யானைகளுடைய மூதாதையர்கள் மற்றும் வேறு சில தாவர உண்ணிகளால இவற்றோட வாழ்விடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டுச்சு. இதனால குறைந்த வாழ்விடம் மற்றும் குறைந்த உணவு போன்ற காரணங்களால இந்த ராட்சச உருவத்துல இருந்த மென்மையான ஜீவன் உயிர் வாழ முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுச்சு. பரசரத்தெரியத்துக்கு Slovenia, Russia, Laos, Mongolia, Vietnam, Mozambique, Central African Republic, Sierra Leone, Liberia போன்ற பல நாடுகள் தபால் தலைகளை வெளியிட்டிருக்கு. Paraceratherium million கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடியே அழிஞ்சு போயிருந்தாலும் அது இன்று வர இந்த பூமியில நடந்த மிகப்பெரிய பாலூட்டின்னு நினைவு கூறப்படுது. இன்னைக்கும் இந்த மென்மையான ராட்சசன் நம்ம கூட வாழ்ந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்? உங்களோட பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.